ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு நல்ல ரீசனபிளான ப்ரைஸில் ஒரு ப்ரீமியமான வீட்டை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு 1350 சதுரடி லேண்டில் 1500 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் டு சென்னை ஹைவேல மேட்டுப்பட்டி டோல்கேட்டுக்கு ரொம்ப நியர்பையாக இந்த சைட் லொக்கேட் ஆயிருக்கு. இது ஒரு ப்ரீமியமான gatedcommunity சைட்டு. இப்போ நம்ம அவுட்டர் சைட்லேருந்து பார்த்துட்டு இருக்கோம். இங்கேருந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், மேலே பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு பால்கனி, ஒரு பெட்ரூமு, ஒரு தனி யூட்டிலிட்டி ஏரியா எல்லாமே கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு நீட்டான கார் பார்க்கிங் ஏரியா, நல்லா பெரிய கார் கூட நிறுத்திக்கிற அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம இந்த வீடை உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். இது ஒரு டியூப்ளெக்ஸ் ஹவுஸுங்க. ஸோ உள்ளுக்குள்ளேயே படிக்கட்டு இருக்குது. வெளியில் பார்த்தீங்கன்னா மோட்டர் ரூம் எல்லாமே தனியாக வச்சுருக்காங்க. இப்போ நம்ம ஹவுஸ் உள்ள என்ட்ரு ஆகிறோம். இதுதான் கார் பார்க்கிங். பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா ஒரு பெரிய ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்கு. வீட்டுக்கு வெளியிலையும் தனியாக பைப்ஸ் எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் தேக்கு மரத்தில் செஞ்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹால் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஹால் பார்த்தீங்கன்னா ஒரு 1350 சதுரடி லேண்டில் இருந்தாலும் நல்லா ஸ்பேசியஸாக கட்டி கொடுத்துருக்காங்க. 16க்கு 16ங்கிற அளவில் இந்த ரூமோட சைஸ் இருக்குது. இதில் தனியாக டிவி வால் யூனிட், பூஜா கேபினெட்லேருந்து எல்லாமே கொடுத்துட்டாங்க. வீடு நல்ல ஒரு அமைப்பாக ஸ்பேசியஸாக இருக்குது. ஜன்னல் எல்லாமே பெருசு பெருசாக கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு காத்தோட்டமும் நல்லாயிருக்கும். இந்த வீட்டோட டைல்ஸ்லேருந்து எல்லா மெட்டீரியல்ஸுமே நல்லா குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம இப்போ டைனிங் அண்ட் கிச்சன் பார்க்க போகிறோம். இதுதான் டைனிங் ஏரியா. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 12ங்கிற அளவில் இருக்குது. டைனிங் ரூம்லேயே ஒரு வாஷ் பேஷன் எல்லாமே கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் நம்ம கிச்சன் பார்க்க போகிறோம். இதோட கிச்சன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஹை குவாலிட்டியில் மாடலர் கிச்சன் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. கிரானைட்டில் கிச்சன் ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. சிம்னிலேருந்து வாட்டர் பியூரிஃபையர்லேருந்து எல்லா வசதிகளுமே இதை பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக கிச்சனோட வால்ஸ் ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அடுத்ததாக இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க இந்த மாஸ்டர் பெட்ரூமை தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த பெட்ரூம் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க்ஸ் நிறைய பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபேனு லைட்லேருந்து எல்லாமே இவங்களே போட்டு கொடுத்துட்டாங்க. ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் இந்த வீட்டிலே இன்க்ளூடட் தான். இப்போ நம்ம இந்த மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் பார்த்துட்ருக்கோம். இந்த பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே குவாலிட்டியான டைல்ஸ் ஒர்க் வால் ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. ஷவர்லேருந்து ஒவ்வொரு சானிட்டரி வேர்ஸுமே பிராண்டடில் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க.
அடுத்ததாக நம்ம இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க இன்னொரு பெட்ரூமை தான் பார்க்க போகிறோம். இதுவும் காம்பேக்டான சைஸில் 10க்கு 12ங்கிற அளவில் இருக்குது. இதுலேயும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் அண்ட் நிறைய யூட்டிலிட்டிஸ் எல்லாம் வந்துடுது. இந்த அட்டாச்சு பாத்ரூம்லேயும் அதே மாதிரி குவாலிட்டியான டைல்ஸ் அண்ட் மெட்டீரியல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறோம். ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிற வழி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கிராப் ரெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்தோடனே வாஷிங் மிஷின்லாம் வச்சுக்கிற மாதிரி ஒரு யூட்டிலிட்டி ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க இந்த மாஸ்டர் பெட்ரூமை பார்த்துட்டு இருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க்லாம் பண்ணி ஃபால் சீலிங் ஒர்க்கெல்லாம் கொடுத்து ஃபேன் லைட்லேருந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிளும் எப்பயும் போல் இதில் இருக்குது. இந்த பெட்ரூமில் இருக்க பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் எல்லாம் எப்பயும் போல் வந்துடுது. அடுத்ததாக இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க இந்த பால்கனி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுலேயும் ஒரு குவாலிட்டியான டைல்ஸ் எல்லாம் ஃப்ளோருக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. டஃப் அண்ட் கிளாஸ் கொடுத்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இந்த ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க. இந்த கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த வீடு மட்டும் இல்லாமல் நிறைய வீடுகள் இருக்குது. ஸோ நமக்கு ஒரு நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தான் வீடுகள் நிறைந்த பகுதியில் ஒரு ப்ரீமியமான கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீட்டோட அவைலபிலிட்டி டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க இந்த வீட்டை நேரில் வந்து விசிட் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய அப்டேட்ஸ்க்காக நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.